Hi friends, Dear Lottery இருபத்தி ஏழு நாலு இருபத்தி நாலு ஒரு மணி ஷோ ஆறு மணி ஷோ கொடுக்கல, ஞாபகம் இல்லை. இப்போ எட்டு மணி ஷோ கெஸிங் பார்க்க போகிறோம். ஆறு மணி ஷோவில் பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஷோவில் ஏ போர்டு சி போர்டு எட்டு எட்டு, பி போர்டு நாலு. நான் ஏசி ப்ளே பண்ணேன், எட்நூற்றி நாற்பத்தெட்டு ப்ளே பண்ணேன், பிசி ப்ளே பண்ணலை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் வின்னிங் மிஸ் பண்ணிட்டேன்னா ப்ளே பண்ணால் பிசி ப்ளே பண்ணியிருக்கணும். நான் ஏசி ப்ளே பண்ணேன், ஏபி ப்ளே பண்ணேன், பிசி ப்ளே பண்ணல. சரி, இப்போ எட்டு மணி ஷோ கெஸிங் எடுத்திருக்கேன். நான் ப்ளே பண்ண நம்பர் உங்களுக்கு கொடுக்குறேன், பார்க்கலாம் வின்னிங் வருதான்னு. ஏ போர்டு ஜீரோ ஒன்று, பி போர்டு ரெண்டு ஏழு, சி போர்டு ஒன்று ஒன்பது, ஏபி ஜீரோ ஒன்று ஜீரோ ஏழு பன்னெண்டு பதினேழு. ஸ்ட்ராங் நம்பர் பிசி இருபத்தி ஒன்று இருபத்தொன்பது எழுபத்தொன்று எழுபத்தொன்பது, ஏசி ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்பது பதினொன்று பத்தொன்பது. Strong number. இப்போ ஆல் போர்டு ஜீரோ ஒன்று ஒன்பது. ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் வரும். ஐநூறு செட்டு, ஆயிரம் செட்டு. நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல் வின்னிங் மிஸ் பண்ணாதீங்க. ஏபிசி ஜீரோ இருபத்தொன்று இருபத்தொன்பது எழுபத்தொன்று எழுபத்தொன்பது, நூற்றி இருபத்தொன்று இருபத்தொன்பது எழுபத்தொன்று எழுபத்தொன்பது. ஃபுல் வின்னிங் மிஸ் பண்ணாதீங்க. எனக்கு நீங்கள் செய்கிற உதவி, உங்கள் வாட்ஸ்அப்பில் லாட்ரி குரூப் இருக்கும், அதில் ஷேர் பண்ணுங்கள். எனக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மற்றவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். All the best, good luck friends.